என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற என் பிள்ளையே, உன்னை எப்போதும் உன் சாயப்பா காத்தருள்வேன். தாமரை மலர் எப்போதும் மலர்ந்துள்ளது போல் உன் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் உனக்களிப்பேன். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. நிச்சயம் கூடிய விரைவில் உனக்கானது உன் கையில் இருக்கும். நீ எதிர்பார்த்தவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி செய்வேன். அன்பிற்காக ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்காக மற்றவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன் மனதால் என்றும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கும் உன் எண்ணத்தை அதிகப்படுத்துவேன். நிச்சயம் உன் வாழ்க்கை அர்த்தமுடையதாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். புதிய வழிகளை உருவாக்கித் தருவேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி உனது தந்தையான இந்த சாகி மீது வைத்துவிடு. இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்வதற்கு பார். பிறரது ஆலோசனை உனக்கு ஒருபோதும் பலன் தராது. என் மீது நம்பிக்கை வைத்து வழி நடத்துமாறு வேண்டி முழு மனதோடு என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தையும் நானே தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். புதிய வழிகளை உருவாக்கித் தருவேன். நீயாக எந்த சிக்கலிலும் மாட்டிக்கொள்ளாதே. உன் மனம் ஏன் இப்படி கந்தல் கோணலாய் மாற்றி வைத்திருக்கின்றார்? யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டாம், யாரிடம் எப்படி பழகுவது என தெரியாமல் உன்னை நீயே காயப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய். கோபத்தில் என்னை விட்டு தள்ளி நிற்கின்றாயே. நான் உன் சாயப்பா உன்னிடத்தில் இல்லை என தீர்மானித்து விட்டாயா? உன் கண்ணீரை தாங்கிக் கொண்டு உனக்காக உன் அம்மாவாய் அப்பாவாய் உன்னை அரவணைக்க காத்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. தங்கமே, என் மடியில் அமரவா, நான் இருக்கின்றேன். அழக்கூடாது. உன் கண்ணீரும் உன் மனக்குமுறலாய் உன்னுள் எழும் கேள்வி எல்லாவற்றிற்கும் நான் பதில் கூறுவேன். எல்லாம் நல்லதாய் செய்வேன். உனக்கு இது என் சத்திய வாக்கு. உன் காலம் வரமாய் வரப்போகும் சத்தியம். மனதை மட்டும் நம்பி எதையும் செய்யாதே. அது மன நோயாளியாக்கிவிடும். அறிவையும் துணைக்கு வைத்துக்கொள். அது உன்னை எந்த நிலையிலும் காப்பாற்றும். இன்று பணக்காரன் என்று சொல்லக்கூடாது, நாளையே ஏழையாக கூடும். இன்று ஏழை என்று வாடக்கூடாது, நாளையே பணக்காரனாக கூடும். நொடியில் மாற்றி காட்டிவிடுவான் இறைவன். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், சுற்றி இருப்பவர்கள் அல்ல குழந்தையே. சந்தோஷமாயிருக்க ஒரே வழி, எங்கு உன் மரியாதை குறைகின்றதோ அங்கிருந்து அமைதியாக விலகிவிடு. எதிரியிடம் கூட கை குலுக்கு, ஆனால் துரோகியை நிமிர்ந்து கூட பார்த்து விடாதே. வலிமை மிக்க வீரனாக இருப்பதை விட ஒருவன் பொறுமை மிக்கவனாக இருப்பது நல்லது.
ஒரு நகரத்தை அடக்கி ஆள்வதை விட தன் கோபத்தை அடக்கி ஆள்வது நல்லது. எதிர்பார்ப்பு இருக்கும் இடத்தில் அன்பு ஒருபோதும் நிலைப்பதில்லை. அன்பு இருக்கும் இடத்தில் எதிர்பார்ப்புக்கு வேலையே இல்லை. தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டிருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவரும் இல்லை குழந்தையே. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் நம் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமற்றதாகிவிடும். எத்தனை பழகியும் நம் மீதான நம்பிக்கையை அவர்களுக்கு நம்மால் தர முடியவில்லை எனில் அவர்களிடம் இருந்து சற்று விலகி இருப்பதே நமக்கு நல்லது. நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிட்டால் உன்னை மீள முடியாதவாறு வீழ்த்துவது சுலபம். சிந்தித்து செயல்படு குழந்தையே. நேர்மையானவன் தன் மீது குறையென்று நொந்து சாகின்றான். போலியானவன் அடுத்தவன் மீது பழி சுமத்தி இன்பம் காண்கின்றான். கெட்ட உள்நோக்கத்துடன் கூறப்படும் உண்மை 1000 பொய்களை விட மோசமானது. அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்களே அதிகம். இவ்வுலகம் முழுவதும் எவரும் நல்லவரும் இல்லை, முழுவதும் எவரும் தீயவரும் இல்லை. நல்லவரிலும் ஒரு தீயவன் உள்ளான் மற்றும் தீயவரிலும் ஒரு நல்லவன் இருக்கின்றான். என் தங்கமே, எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர் தோற்பதில்லை. உனது நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்தவர்கள் தம் செய்கைக்கு வருந்துவர். இன்று முதல் நீடித்த பொறுமையை கைக்கொள். கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் தைரியமாக எதிர்த்து நில். என்னில் ஆழமான நம்பிக்கை கொள்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலிகள். விரைவில் உன்னை துன்பத்தில் இருந்து மீட்டெடுப்பேன். தைரியமாக செயல்படு. முடிவை நானே தருகின்றேன். எனக்கு இன்னல்கள் கொடுத்தால் பொறுத்துக் கொள்வேன். ஆனால் என் பிள்ளைகளுக்கு இன்னல்களை கொடுத்தால் யாராக இருந்தாலும் அவர்களை சிதைத்து விடுவேன். உன்னிடம் ஒன்று கூறுகின்றேன் குழந்தையே. உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும் நேரம் இது. உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகின்றது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றா. நீ விரும்பும் அனைத்தும் தக்க சமயத்தில் உனக்கு கொடுத்து உன்னை மகிழ்ச்சி அடைய செய்வேன். என்றும் உனக்கு நிழலாக நான் இருப்பேன். என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. என்னை நம்பு குழந்தையே. யாருக்கும் கிடைக்காத பேரதிர்ஷ்டம் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த முழு பிரபஞ்சமும் அன்பெனும் கடலில் மூழ்கி இருக்கின்றது. எனவே அன்பை மட்டும் விதைத்து அன்பையே அறுவடை செய். கவலை கொள்ளாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். வாழ்வில் சாதனை படைத்த எல்லோருக்கும் சொல்லும் போதே தொண்டையை அடைக்கும் பெரும் சோதனைகள் இல்லாமல் இருக்காது. சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இல்லை. எல்லாம் கொடுத்த எனக்கு எதை கொடுத்தால் தீரும் என்பதும் தெரியும். நீ கேட்கவே வேண்டாம், வந்து சேரும். நம்பி இரு.
பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். என்று நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். உன் முயற்சிக்கான தக்க பலனை அடைவாய். என் ஆசியுடன் உனக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க செய்வேன். எல்லாமே உன் விருப்பப்படித்தான் நடக்கின்றது. பிறகு நான் ஏன் உன்னை வேண்டி நிற்க வேண்டும் என நினைக்கின்றாய் அல்லவா? எந்த சமநிலையை நீ அடையத்தான் இத்தனை சோதனைகளும். இனி எல்லாமும் என் பொறுப்பு என என்னை மட்டும் நம்பு. நடப்பதை நல்லதாக நான் மாற்றித் தருகின்றேன். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தும். எந்த சூழ்நிலையாயினும் ஒருபோதும் சிந்திக்காமல் முடிவெடுக்காதே. பின்னர் வருந்தி பயனில்லை குழந்தையே. நிதானமாக என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் அனைத்தையும் மாற்றி அமைப்பேன் உனக்கு சாதகமாக. பல மணி நேரம் பேசும் உதடுகளை விட சில நிமிடம் நினைக்கும் இதயத்திற்குத்தான் பாசம் அதிகம். பழிவாங்க உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்களை காயப்படுத்தியவர்கள் இறுதியில் தங்கள் கர்மாவை எதிர்கொள்வார்கள். உன் வேண்டுதல் என்றும் வீண் போகாது. நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். உன்னுள் தீயை மூட்ட நான் இங்கில்லை. உன்னுள் இருக்கும் தீயை நீயே காண உதவவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். சாய்பாபாவின் வாக்கு வெறும் சொற்கள் அல்ல, பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்திற்கு சமம். மனிதனுடைய கர்ம வினையின் பலன்களையும் தடுத்து நிறுத்தும் சக்தி வாய்ந்தவை என் வார்த்தைகள். இன்னும் நான் உயிருடன் தான் இருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு. யார் உன்னை கைவிட்டாலும் என் குழந்தையாகிய உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன் குழந்தையே. என்னை நம்பி வாழும் நீ வாழ்க்கையில் ஒருபோதும் வருந்தாதே. கேட்பது நீயானால் கொடுப்பது நானாவேன். நானே உனக்கு என்றும் துணையாகவும் இருப்பேன். கலங்காதே. உன்னை சுற்றி நடப்பதை புரிந்து கொள். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நிதானமாக இரு. உன்னை சுற்றி நடப்பது அனைத்தும் உனது நன்மைக்கே. உனக்கு உண்மையான உறவுகளை புரிய வைக்கவே அனைத்தையும் நான் நடத்துகின்றேன். கலங்காதே. சத்தியம் தவறாமல் நான் உன்னை காப்பேன். இது என் சத்திய வாக்கு. அன்பு குழந்தையே, நீ செய்த பிரார்த்தனைகளுக்கு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. பெற்றுக்கொள்ள தயாராகு. நல்லதே நடக்கும். கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் பிறரை ஏமாற்றாதே. உன் வாழ்நாளிலே அதன் பலனை காண்பாய். தெய்வ நம்பிக்கை உன்னை ஒருபோதும் கைவிடாது குழந்தையே. Sai என்று சரணடைந்தால் சங்கடங்கள் நீங்கும், சந்தோஷம் பெருகும். இந்த கலியுகநாதனின் காலடி பணிந்தால் கஷ்டங்கள் குறையும், கர்மாவும் கண்ணெதிரே வராது.
உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள். நியாயமான கோரிக்கையுடன் நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது நடக்கும். உறுதியோடு என்னை பற்றி கொண்டு உன் வாழ்வின் இலக்கை அடைய முன்னேறு. நான் துணையாக இருக்கின்றேன். இவ்வுலகை விட்ட பிறகும் சர்வ சக்தியுடன் வேலை செய்வேன். என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். என்னுடைய பூத உடல் என் சமாதியில் இருந்து பேசும். என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் செயல்படுவேன். உன் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் தங்கமே. நிம்மதியாக இரு. இந்த Sai உன் அருகிலேயே இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறவாதே. நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்கு நிறைவேற்றித் தருவேன். கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும். கர்மத்தின் தலைகளில் இருந்து விடுவிக்கக்கூடிய சக்தியான என் பொற்கமல பாதங்கள் புனிதமானவை. என் நினைவுகளும் புனிதமானது. என் தரிசனம் புனிதத்திலும் புனிதமானது. என் பாதங்களில் உனது கஷ்டங்களை சமர்ப்பித்து விடு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் தங்கமே, நான் உன் மனதில் இடம் பிடித்த saiappa. நான் இப்போது உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கின்றேன். உன் மனக்கவலைகள் தீரும் வரை நான் உன்னுடன் பயணிப்பேன். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் நான் அமைத்துத் தருவேன். தடுமாறும் போதும் தவறி விழும்போதும் கூச்சலிடாமல் இரு. ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கின்றது. நீ எந்த ஒரு காரியம் உலகத்தில் ஏற்படுத்த பிறந்திருக்கின்றாயோ அவைகள் முழுவதும் ஏற்படுத்தியதற்கு பிறகுதான் போவாய். அதை மாற்றுவதற்கு யாரும் பிறப்பது கிடையாது. உன்னுடைய தீர்மானத்தை மாற்றுவதற்கு எவராலும் முடியாது. அப்படியுள்ள சக்தியோடு தான் நீ வந்திருக்கின்றா. வீணாய் மனதை தவறான முடிவுகளில் திருப்பாதே. உன் கண்ணீரை கண்டுத்தான் ஆறுதல் சொல்ல வந்தேன். கலங்காதிரு செல்வமே, யாமிருக்க பயம் ஏன்? என்று நீ நினைக்கும் காரியம் இந்த சாகியின் ஆசையோடு நிறைவேறும். மகிழ்ச்சியாயிரு.
மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தும் கிடைக்காமல் இருக்க வாழ்க்கை ஒன்றும் எட்டாக்கனி அல்ல. முதல் படியை எடுத்து வை. நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். யார் மீதும் நம் வெறுப்பை காட்டி எதுவுமே இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து செல். நடப்பது நடக்கட்டும். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை முழுமையாக நம்பு. ஏனென்றால் நமது பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் நீக்குபவன் அவன் ஒருவனே என்பதை புரிந்து கொள். அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம் குழந்தையே. எண்ணங்கள் நன்றாக இருந்தால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாகவே அமையும். தேவை இருந்தால் தேடப்படுவார், தேவை முடிந்தால் ஒதுக்கப்படுவார். இது தான் இன்றைய நிலை. வாழ்க்கையில் சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் நல்லது. சுயநலத்திற்காக அல்ல, நம் தன்மானத்திற்காக. சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமைதான் அதிகமாக தேவைப்படுகின்றது. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் அருகில் வா. அதற்கான தீர்வை நான் உனக்கு கொடுப்பேன். உன்னை மதிப்பவரை தெய்வமாக பார். உன்னை மிதிப்பவரை தெய்வம் பார்த்து கொள்ளும். இனி எல்லாமும் என் பொறுப்பு என என்னை மட்டும் நம்பு. நடப்பதை நல்லதாக நான் மாற்றித் தருகின்றேன். மீள முடியாத துயரம் என்று இங்கு எதுவுமே இல்லை. முயற்சி செய். தினமும் நிச்சயம் மாற்றம் பெறும் உன்னுடைய மனமும். நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணை நிற்பேன். படைத்த இறைவனே உன்னோடு இருக்கும்போது வேறு யார் உனக்கு துணை வேண்டும் குழந்தையே? ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் காலம் தரும். கலங்காதே. பொய்யாக ஒருவரிடம் நீ பேசும் 1000 வார்த்தைகளை விட உண்மையாக நீ வெளிப்படுத்தும் ஒரு நிமிட கோபம் 1000 மடங்கு சிறந்தது. நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. ஏன் வரவா? இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நீ காண்பாய். உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. நீ விரும்பிய எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்காக நான் தருகின்றேன். கலங்காதே. எங்கே நாம் அதிகமாக காயப்படுகின்றோமோ அங்கே தான் நம் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகின்றது. என் வைரமே, உனக்காக படைக்கப்பட்டது உன்னை அடைந்தே தீரும். காலதாமதமாகலாம், ஆனால் உன்னை கண்டிப்பாக வந்தடையும். பொறுமைக்குள், கவலை கொள்ளாதே. உன் சாயப்பா நான் உன்னோடு தான் இருக்கின்றேன்.
என்மேல் உள்ள நம்பிக்கை மீறி உன் மனதில் பயம் உண்டானால் அது உனக்கு என்மேல் நம்பிக்கை இல்லாதது போன்ற தோற்றத்தை உன் மனதிற்குள் ஊடுருவ செய்கின்றது. பொறுமையையும் நம்பிக்கையையும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் கிடைக்காமல் போகாது தங்கமே. நீ என்னிடம் சரணாகதி அடைந்தா நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். உன் கண்ணுக்கு தெரியவில்லை என்பதனால் நான் உன்னை விட்டு தூரமாய் நிற்கின்றேன் என்று நினைக்கின்றாய். உன் அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன் குழந்தையே? என் உயிரல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று, ஆனால் அது தொடர்கின்றது என வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவித்தலும் துன்பத்திலும் பெறப்படுகின்றது. கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களுடன் வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்து விட்டது. தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே, அது அவர்களுக்கு திகட்டிவிடும். அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு குழந்தையே. எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே. விரைவில் உனக்கு மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகப் போகின்றது. உன் இல்லத்தில் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.